Welcome to Crazy Maths Mind. நம்ம 7th first டேர்மில் எண்ணியல் பார்த்துட்ருக்கோம். நம்ம லாஸ்ட் வீடியோ வந்து கூட்டல் பண்புகள் பார்த்தோம். ஓகேங்களா? அதெல்லாம் பேஸ் பண்ணி தான் இந்த எக்ஸசைஸ் சம்ஸ் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண போன அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோடிட்ட இடங்களை நிரப்புக. இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா 20 + -11 = மைனஸ், அதாவது டேஷ் ப்ளஸ் 20ன்னு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இது எதுக்கு சமமாக இருக்கும்? நம்ம கூட்டல் பண்புகளை நம்ம யோசனை பண்ணி பாருங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எந்த இரு முழுக்களை வந்து மாற்றி மாற்றி கூட்டினாலும் அதே நம்பர் தான் வரும். அப்போ இதுக்கு எது சமமாக இருக்குன்னா -11 சமமாக இருக்கும். அடுத்தது -5 + -8 = இங்கே -8 இருக்குது. அப்போ இங்கே கண்டிப்பாக என்ன வரும்? -5. நான் சொன்ன பண்பே தான் இது மூணுக்குமே வருது. அப்புறம் -3 + 12 = இங்கே -3 இருக்குது. அப்போ என்ன இருக்குன்னா இங்கே 12 வரும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா சரியா தவறா என்று கூறுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இது ரெண்டும் நம்ம பார்த்தாவே தெரியும். இப்போ இங்கே -11 இருக்குது, இங்கே -8 இருக்குது. அது ஈக்குவல் டு -8 இருக்குது, இங்கே -11. அப்போ இது ரெண்டுக்குமே ஒரே ஆன்சர் தான் வரும். இது வந்து ரெண்டு முழுக்கள் வந்து மாற்றி மாற்றி கூட்டினாலும் ஆன்சர் ஒன்றே தான் வரும் அப்படி கண்டிஷனில் வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ இது சரி. அடுத்தது இங்கே -7 இருக்குது, இங்கே +2 இருக்குது, ஈக்குவல் டு 2 + -7. இதுவும் அதே பண்பை தான் நம்ம சொல்லுது. அப்போ இதுவும் சரி. இங்கே வந்து -13 + 8 இருக்குது, இங்கே 8 + -13. அப்போ இதுக்கும் ஆன்சர் சமமாக தான் வரும். அப்போ ரெண்டு நம்பர் வந்து மாற்றி மாற்றி கூட்டினாலும் அது வந்து சேம் ஆன்சர் தான் கொடுக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அப்போ இதுவும் சரி. அடுத்தது பார்த்தீங்கன்னா கீழ்காண்பனவற்றை சோதிக்கன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதை வந்து நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம இது எடுத்து நம்ம சால்வ் பண்ணலாம். இப்போ -2 + -9. அப்போ இதை வந்து -2 + -9 எப்படி சால்வ் பண்ணோன்னா, இப்போ -2 மைனஸ் ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்குள்ளே சால்வ் பண்ணணும். -2 + -9 வந்து நமக்கு ஆன்சர் வந்து -11 + 6 அப்படிங்கும் போது இது ரெண்டு வேறு வேறு சிம்பிள். அப்போ வந்து என்ன பண்ணுறோம், மைனஸ் பண்ணால் இங்கே 5, பெரிய நம்பர் சைன் வந்து -5. அடுத்தது இது எடுத்துக்கிறோம், -2 ப்ளஸ் ப்ராக்கெட்டில் -9 + 6. இது எடுக்கும் போது அடுத்தது பாருங்கள், இப்போ -2 + -9 + 6. அப்போ ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டில் சால்வ் பண்ணால் இப்போ -2 அப்படியே போட்டுக்கிறோம். -9 + 6ன்னா கண்டிப்பாக வந்து -5 வரும். ஓகேங்களா? இப்போ மைனஸ் மைனஸ் சேம் சிம்பிளாக இருக்குது. அப்போ ஆட் பண்ணால் மைனஸ் சாரி -3. ஓகேங்களா? -3, -3ங்கும் போது மைனஸ் மைனஸ் ஆன்சர் வந்து சேம், அந்த சேம் சிம்பிள். அப்போ நம்பர் ஆட் பண்ணிக்கணும். அப்போ 2 + 3 5. அப்போ ஆன்சர் வந்து சேமாக வருதுங்களா? அடுத்தது பாருங்கள், அதே செகண்ட் சம்மு. இப்போ ப்ராக்கெட்டில் ப்ளஸ் 7 ப்ளஸ் -8. ஃபஸ்ட்டு இது ரெண்டும் சால்வ் பண்ணிவிட்டு ப்ளஸ் -5. இப்போ இது எப்படி போடணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இந்த ப்ராக்கெட்டில் சால்வ் பண்ணலாம். 7 இங்கே -8, சிம்பிள் வேறையாக இருக்குது. அப்போ கண்டிப்பாக நம்பரை மைனஸ் பண்ணும். அப்போ நம்பரை மைனஸ் பண்ணால் நமக்கு பிக்கஸ்ட் நம்பர் சைன் வந்து தான் வரும். அப்போ இங்கே மைனஸ் இருக்குது. அப்போ மைனஸ் 8ல் வந்து 7 போச்சுன்னா 1. ஓகேங்களா? அப்போ அதோட ப்ளஸ் -5 ஆட் பண்ணும்போது சேம் சிம்பிள். அப்போ நம்பரை ஆட் பண்ணிக்கணும் 6. அப்போ சேம் சிம்பிள்னால் எது வேணாலும் போட்டுக்கலாம். ஆனால் நான் பிக்கஸ்ட் நம்பர் சைன் வந்து ஞாபகம் வச்சுக்க சொன்னேன். அப்போ -6. அடுத்தது நம்ம இதை சால்வ் பண்ணலாம். 7 ப்ளஸ், அப்போ இது ரெண்டும் சமமாக வருது. அப்போ ஆன்சர் வந்து -5 இங்கே. ஓகேங்களா? அதாவது மேலே மேலே. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், அடுத்தது 7 7 ப்ளஸ் -8 ப்ளஸ் -5. அப்போ இதை சால்வ் பண்ணலாம். அப்போ இதை மட்டும் சால்வ் பண்ணும்போது நமக்கு 7 அப்படியே போட்டுக்கிறோம். இதில் என்ன ஆன்சர்னா சேம் சிம்பிள். அப்போ நம்பரை சேம் சிம்பிள்னால் அதே போட்டுக்கலாம். நம்பரை வந்து ஆட் பண்ணால் இங்கே 13. ஓகேங்களா? அப்போ 7ல் வந்து 13ல் இங்கே வேறு வேறு சிம்பிள் இருக்குது. அப்போ நம்பரை நம்ம மைனஸ் பண்ணோம், பிக்கஸ்ட் நம்பர் சைனை நம்ம போட்டுக்கணும். அப்போ மைனஸு 13ல் 7 போச்சுன்னா நமக்கு என்ன வரும்னா 6. ஓகேங்களா? அப்போ இது ரெண்டும் ஆன்சர் வந்து -6. இதில் என்ன பண்பை வந்து சோதிக்குதுன்னா, எந்த ஒரு நம்பரை வந்து மாற்றி மாற்றி எழுதினாலும் நமக்கு மாற்றி மாற்றி எழுதி கூட்டினாலும் நமக்கு சேம் ஆன்சர் தான் வரும் அப்படின்னு இருக்குது. அடுத்தது பாருங்கள், தேர்ட் ஒன்று -11 ப்ளஸ் 5 ப்ளஸ் -14. ஓகேங்களா? இப்போ இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சால்வ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு -11 ப்ளஸ் 5 இதை சால்வ் பண்ணிவிட்டு அப்புறம் -14 பண்ணிக்கலாம். அப்போ மைனஸும் ப்ளஸ்ஸு இது ப்ராக்கெட்குள்ளே பார்த்தீங்கன்னா வேறு வேறு சிம்பிள். அப்போ பிக்கஸ்ட் நம்பர் சைன் போட்டுக்கலாம். போட்டுட்டு இது ரெண்டையும் வேறு வேறு சிம்பிள்னால நம்பரை மைனஸ் பண்ணால் நமக்கு 6 கிடைக்கிது. ப்ளஸ் -14. இங்கே ரெண்டையும் பார்த்தீங்கன்னா சேம் சிம்பிள். அப்போ நம்பரை ஆட் பண்ணோம். சேம் சிம்பிள் இருக்கனால அதே சிம்பிள் போட்டுக்கலாம். 6 14 ஆட் பண்ணால் 20, -20 வருது. நம்ம இதுக்கு வருதான்னு நம்ம செக் பண்ணிக்கலாம்.
மைனஸ் 11 ப்ளஸ் 5 ப்ளஸ் மைனஸ் 14. ஃபஸ்ட்டு ப்ராக்கெட் இருக்குள்ள சால்வ் பண்ணிக்கலாம். மைனஸ் 11 அப்படியே வச்சுக்கலாம். அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ப்ளஸ் இருக்குது, இங்கே மைனஸ் இருக்குது. அப்போ டிஃப்ரெண்ட் சிம்பிள் அப்படின்னாவே நமக்கு நம்பரை மைனஸ் பண்ணி பிக்கஸ்ட் நம்பர் சைன். இப்போ நம்ம எடுத்தோன்னே பிக்கஸ்ட் நம்பர் சைன் வந்து மைனஸ், அப்போ மைனஸ் போட்டுக்கிறோம். அப்போ இது ரெண்டையும் சால்வ் பண்ணுனா நமக்கு வந்து 9 வருது. ஓகேங்களா? அப்போ இது ரெண்டும் சேம் சிம்பிள். அப்போ சேம் சிம்பிள்னால் சேம் சிம்பிள் வரும். நம்பரை ஆட் பண்ணிக்கணும். நம்பரை ஆட் பண்ணும்போது 20. அப்போ ஆன்சர் பார்த்திங்கன்னா மைனஸ் 20. அடுத்தது ஃபோர்த்து சம். ஃபோர்த்து பாருங்கள், மைனஸ் 5 ப்ளஸ் மைனஸ் 32 ப்ளஸ் மைனஸ் 2 இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம ப்ராக்கெட்டில் இருக்கிறத சால்வ் பண்ணுறோம். பண்ணும்போது இது 5 அப்படியே வச்சுக்கலாம். 32 இங்கே சேம் சிம்பிள். அப்போ சேம் சிம்பிள்னால் அதே சிம்பிள் போட்டுக்கலாம். நம்பர் வந்து ஆட் பண்ணிக்கணும். அப்போ 34. இங்கேயும் பார்த்தீங்கன்னா சேம் சிம்பிள். அப்போ நம்பர் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணிக்கலாம். அப்போ சேம் சிம்பிள் அதே போட்டுக்கிறோம். அப்போ 39. அப்போ இதே ஆன்சர் வருதான்னு பார்க்கலாம். அடுத்தது இந்த பக்கம் இருக்கிறது நம்ம எழுதும் போது மைனஸ் 5 ப்ளஸ் மைனஸ் 32 ப்ளஸ் மைனஸ் 2. ஓகேங்களா? இப்போ ப்ராக்கெட்குள்ளார இருக்கிறது பார்த்தீங்கன்னா சேம் சிம்பிள். அப்போ நம்பர் ஆட் பண்ணிக்கலாம். அதே சிம்பிள் போட்டுட்டு 37. ஓகேங்களா? ப்ளஸ் மைனஸ் 2. இங்கேயும் சேம் சிம்பிள். அப்போ சேம் சிம்பிள் நம்பர் ஆட் பண்ணால் 39. அப்போ இது ரெண்டுக்குமே ஆன்சர் மைனஸ் 39. ஓகேங்களா? அடுத்தது விடுபட்ட முழுக்களை கண்டுபிடிங்கன்னு கொடுத்துருக்காங்க. நாம் அந்த கூட்டல் பண்புகளை வச்சு தான் இதை சால்வ் பண்ணோம். 0 ப்ளஸ் மைனஸ் 95 இருக்குது. எந்த ஒரு முழுக்களும் 0வோட கூட்டும் போது அதே முழுக்கள் தான் வரும். அப்போ ஆன்சர் மைனஸ் 95. இங்கே வந்து சேம் நம்பர் இருக்குது. அப்போ கண்டிப்பாக எதோட கூட்டியிருப்பாங்க? 0வோட கூட்டியிருப்பாங்க. இங்கே பாருங்கள், தேர்டு இங்கே 0 இருக்குது, இங்கே எதுவுமே இல்லை. அப்போ நம்ம எந்த நம்பர் வேணாலும் போட்டுக்கலாம். அப்போ நான் வந்து 71 போட்டேன்னா இங்கே 0வோட ஆட் பண்ணாலும் நமக்கு 71 வரும். ஓகேங்களா? அப்போ இங்கே 0வோட மைனஸ் 140 ஆட் பண்ணால் நமக்கு மைனஸ் 140. இது எந்த ஒரு கூட்டல் பண்பில் இருக்குது அப்படின்னா 0வோட எந்த முழுக்கள் ஆட் பண்ணாலும் அதே முழுக்கள் தான் நமக்கு கிடைக்குங்கிற பண்பில் இருக்குது. அடுத்தது கீழுள்ளவற்றை பூர்த்தி செய்கன்னு கொடுத்துருக்காங்க. இதுவும் பாருங்க. இப்போ எந்த எதிர் எதிர் பண்புகளை நம்ம கூட்டும் போது நமக்கு 0 தான் வரும். ஓகேங்களா?
எதிரெதிர் முழு எண்ணை கூட்டும் போது, ஒரே மாதிரி இருக்கிற எதிரெதிர் எண்ணை கூட்டும் போது நமக்கு 0 தான் வரும். பாருங்கள், இதுவும் இதுவும் சேம் நம்பர், ஆனால் எதிர் எதிரில் இருக்குது. இங்கே ப்ளஸ் இருக்குது, மைனஸ் இருக்குது. அப்போ இங்கே 0, இங்கேயும் அதே தான். ஓகேங்களா? அப்போ இங்கேயும் 0. இப்போ இங்கே 0 இருக்குது. அப்போ 0 இருக்குன்னா கண்டிப்பாக இதோட எதிர் நம்பர் தான் இருக்கும். இங்கே மைனஸ் 777 இருந்துச்சுன்னா இங்கே ப்ளஸ் 777. இங்கே 1652 இருக்குது. இங்கே ஆன்சர் 0 இருக்குது. அப்போ இங்கே என்ன வரும்? இதோட எதிர் எண்ணு தான் வரும். அப்போ மைனஸ் 1652. அப்போ இங்கே பாருங்கள், டேஷ் ப்ளஸ் 5281 இருக்குது, ஈக்குவல் டு 0ன்னு இருக்குது. கண்டிப்பாக 0 ஆன்சராக இருந்தால் இதோட எதிர் எண்ணை கூட்டும் போது தான் நமக்கு 0 வரும். அப்போ மைனஸ் 5281. இது பார்த்திங்கன்னா எதிர் எதிர் முழுக்களை நம்ம கூட்டும் போது நமக்கு ஆன்சர் வந்து 0 வரும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதோட தொடர்ச்சியாக நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். நன்றி.